சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே, அட்ட கலக்குது பாரு ஸ்டைலு, சிக்குவால சிக்குவால மயிலு, இவ ஓகேன்னு அடித்தூளு.
ஒரு மழலை குரலோட கொஞ்சி கொஞ்சி பேசி மதிமயக்கும் வஞ்சகரின் உலகம் வலை விரிக்கும் அப்படிங்கிற மாதிரி இவர் விரிச்ச வலையில வஞ்சகர்கள் மட்டும் இல்ல, கல் நெஞ்சக்காரங்க கூட கரைஞ்சு போயிருப்பாங்க. இவர் பிறக்கும் போதே சரியா கணிச்சு வச்சிருக்காங்க பாருங்களேன் பேரை, அறிவு ஜீவியா ஜீவின்னு. யாரை பத்தி சொல்றேன்? The name is G V Prakash. இரண்டாயிரத்தி ஆறுல வெயில் திரைப்படத்தின் மூலமா ஒரு உலகத்தரமான இசையை தன்னுடைய டெபியூ மூவிலேயே வெயில் இவ்வளவு இதமா இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான இசையை கொடுத்திருப்பாரு.
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஒரு மியூசிக் டைரக்டரா இருந்தாலும் சரி, இயக்குனரா இருந்தாலும் சரி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய படத்தை பண்ணிடணும் அப்படிங்கிறது தான் தன்னுடைய வாழ்நாள் தவமா இருக்கும். அதை இண்டஸ்ட்ரி வந்த இரண்டே வருடங்கள்ல குசேலன் திரைப்படம் மூலமா தனக்கான கிரீடத்தை வெள்ளித்திரையில சூட வச்சவர் இந்த பொல்லாதவர். இவர் திரைத்துறைக்கு இசையமைப்பாளரா வந்த சமயத்துல வானொலிகள் எங்கும் இவருடைய பாடல்கள் தான். அங்காடி தெரு தொடங்கி மதராசப்பட்டினம் முழுக்க இவருடைய இசையால நம்மள ஆனந்த தாண்டவம் போட வச்சிருச்சு.
பூக்கள் பூக்கும் தருணம் ஆருயிரே பார்த்ததாரும் இல்லையே.
சோழர்கள் வாழ்ந்த காலத்தை கல்வெட்டுகள்ல பார்த்திருப்போம், கோபுரங்கள்ல பார்த்திருப்போம், அவர்கள் விட்டு சென்ற பல வரலாற்று பிரம்மாண்டங்கள்ல பார்த்து நெகிழ்ந்திருப்போம். ஆனா அதையே தன்னுடைய இசையால நம் மண்ணின் மூதாதையர்கள் இப்படிதான் இளைப்பாரி பரவசம் அடைஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு மியூசிக்கை கொடுத்திருப்பாரு பாருங்க. அடுத்ததா இயக்குனர் வெற்றிமாறன் அவருடைய ஆடுகளம் கம்ப்ளீட் ஆல்பம் ஹிட். பாடும் நிலா எஸ்பிபி அவர்களுடைய குரல்ல நம்மள விண்டேஜ் மோடுக்கு கூட்டிட்டு போயிருப்பாரு. தவறுதலா ஒரு மண்பானையை வடிக்கும் போது அது எப்படி குழஞ்சு போகுமோ அந்த மாதிரி நம்ம மனசை நிலகுலைய வச்சிருப்பாரு.
ஐயோ நெஞ்சலையுதடி, ஆகாயம் இப்போ வளையுதடி.
குழந்தைக்கு ஒரு பாடல் அப்படிங்கிறது சரி, ஆனா குழந்தை மாதிரியே இருக்கிற தந்தைக்கும் ஒரு பாடல் அப்படிங்கிற மாதிரி ஒரே ஃப்ரேம்ல இரண்டு குழந்தைகளும் தவழும் ஒரு இசையை கொடுத்திருப்பாரு.
இரு உயிர் ஒன்று சேர்ந்து இங்கு ஓர் உயிராகுதே.
இயக்குனர் செல்வராகவன் அவர்களுடைய மாஸ்டர் பீஸ் மயக்கம் என்ன. இந்த பாடலை கேட்டா என்ன மயக்கம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும்.
பிறை தேடும் இரவிலே உயிரே எதை தேடி அலைகிறாய்?
தளபதி விஜய முதல் முதலா தலைவனா காட்டினது இவர்தான். இன்னைக்கும் கூட வேலண்டைன்ஸ் டே வந்தா இவருடைய மியூசிக் இல்லாத வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸே இருக்காது. ராஜா ராணியா.
இமையே இமையே விலகும் இமையே.
இப்படி சாஃப்ட் மோடுல சைலண்டா சம்பவம் பண்ணிட்டு இருந்த நம்ம ஜிவி தளபதி விஜயுடைய தெறி படத்துல தெறிக்க விட்டிருப்பாரு தன்னுடைய பிஜிஎம்ஆல. இதுவரைக்கும் வெளிவந்து விஜய் அவர்களுடைய படத்துல இல்லாத ஒரு வெறித்தனமான மியூசிக் இந்த படத்துல அமைஞ்சிருக்கும் தெரியா. இப்படி மியூசிக்ல தாண்டவம் ஆடிட்டு இருந்த நம்ம ஜிவி ஒரு பென்சிலை எடுத்தாரு, யாரும் அழிக்க முடியாத ஒரு கோடை போட்டாரு, அந்த கோடு மேலேயே ஒரு ரோட போட்டாரு, அந்த ரோட்ல தனக்குன்னு ஒரு ரூட்டை புடிச்சாரு, டாப் கியர்ல ஆக்டிங்ல தனக்குன்னு ஒரு மார்க்கெட்டை புடிச்சு இந்த குப்பத்துக்கு நான் தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய ஓன் கிங்டம்ல கிங்ஸ்டனா நிக்கிறாரு. நடிச்சாலும் அவருக்கு பிடிச்சதை விட்டதே கிடையாது. ஏன்னா நாம அவரை விட்டாதானே. ஏன்னா அப்பப்ப அவர் பண்ற ஓஜி சம்பவம் ஒரிஜினல். அதுக்கு சாம்பிளா இதை கேளுங்களேன். அசுரன் திரைப்படத்துல வந்த அந்த பிஜிஎம் ஆகட்டும், அந்த திரைப்படத்தின் ஒரு காட்சியில ஒரு காட்டு பன்றிய பிடிக்க போற இடத்துல இந்த மியூசிக் என்னன்னு சொல்றது. ஒரு ஆடியோ ஸ்ட்ரீமிங் ஓடிடி பிளாட்ஃபார்ம்லயோ இல்ல யூடியூப் சேனல்லையோ லேட்டஸ்ட் ஹிட் சாங்ஸ் அப்படின்னு டைப் பண்ணா போதும், அதுல டாப் லிஸ்ட்ல மோஸ்ட் ஆஃப் the சாங்ஸா இருக்கிறது சும்மா சூரரை போற்றிய கேப்டன் மில்லரா வரிசை கட்டி வந்து நிற்கும் அமரனா.
ஹே மின்னலே, ஹே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கண்ணலே.
ரீசெண்டா ஏ கே அவர்களுடைய குட் பேட் அக்லிய தியேட்டர்ல டைனமைட் வச்ச மாதிரி சும்மா தெறிக்க விட்டு வெடிக்க வச்சிருப்பாங்க ரசிகர்கள் இவருடைய இசையால. ஒரு ஆடியோ வீடியோ பதிவுல நம்ம ஜி வி பிரகாஷ் அவர்களை பத்தி சுருக்கிட முடியாது. ஏன்னா இவர் ஒரு தனி இசை கடல். அது ஸ்விம்மிங் பூலாவும் இருக்கும், சும்மா சுனாமியாவும் இருக்கும். ஏன்னா இந்த இசை கடல் தனக்கான அலையை தானே உருவாக்குவது போன்ற ஒரு படைப்பு. சோ நம்ம ஜீவிய இன்னும் பிரம்மாண்டமா கொண்டாடலாமா? சுவிட்சர்லாந்தின் first open air show August இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஓராம் தேதிகள்ல தாளம் சம்மர் ஃபெஸ்டிவல்ல ஜி வி பிரகாஷின் ஓஜி சம்பவத்துக்கு தயாராகுங்க. உலகமெங்கும் இருக்கும் ஜி வி பிரகாஷ் அவர்களின் ரசிகர்களின் சார்பாக தாளத்தின் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். G B U G V.